Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு குமாரராசன் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ், வணக்கம்.
மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இதை ஒட்டி எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் நேற்று வெளியாகி இருந்துச்சு. அதுல பெரும்பாலும் ரெண்டு மாநிலத்திலும் சரி bjp தான் முன்னிலை அதிகமா இருக்கு, அவங்க தான் அதிகமா ஜெயிக்க போறாங்க அப்படின்ற ரிசல்ட்டை சொல்லியிருக்கிறாங்க. மேலும் நம்பர்ஸை பார்த்தோம்னா ரொம்ப நெருங்கியதாக தான் இருக்குது. நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி ஐம்பத்தஞ்சு bjp க்கு, நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி அறுபது அப்படி இருக்கு. இன்னும் சொல்ல போனா என்டிடிவில வந்து நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி தொண்ணூறு வரைக்கும் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் இந்திய கூட்டணியில பார்க்கும்போது congress கூட்டணிக்கு ஆஹ் நூத்தி பத்துல இருந்து நூத்தி முப்பது, எண்பதுல இருந்து நூத்தி இருபது அப்படின்ற ரேஞ்ச் எல்லாம் இருக்குது. ஆஹ் நம்பர்ஸை பார்க்கும்போது நெக் டு நெக்கு தான் இருக்கு போல அப்படின்றத பார்க்க முடியுது. எப்படி சார் இருக்காங்க நிலவரம்?
அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், க தொடக்கத்திலிருந்து இந்த ஒப்பீனியன் போல்ஸு, எக்ஸிட் போல்ஸு எல்லாமே ஆளும் கட்சி கூட்டணிக்கு ஆதரவாகத்தான் இதுவரை செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது ஆனால் நான் கடந்த நேர்காணலில் சொன்ன மாதிரி மக்களுடைய மனநிலை மராத்தியத்தில் அவ்வளவு ஆளுங்கட்சிக்கு ஆதரவான நிலை இல்லை என்பது தேர்தலுக்கு வாக்களித்த பின்பும் உணர முடிந்தது. குறிப்பாக மும்பையினுடைய ஒட்டிய பகுதிகள் பன்வல்ங்கிற பகுதிகளெல்லாம் வந்து அவ்வளவு பேரும் என் மாசா வந்து என்சிபி sharad pawar அணிக்கு வாக்களிக்கிற அந்த அதை நான் நேரடியாக பார்க்க பலன அதாவது சாதாரண மக்கள்கிட்ட கே அவர்கள் சொன்ன செய்தி.
ஓகே.
இந்த கருத்து கணிப்பு அல்லது இந்த எக்ஸிட் போல்னு சொல்லக்கூடியதெல்லாம் ஆமாம், அது அப்படியே எடுத்துக்கிட முடியாது. இப்போ கூட பத்து கருத்து கணிப்புகள் இது குறித்து வெளிவந்திருக்கிறது. அதில் ஒரு கருத்து கணிப்பில் வந்து மயா மகாயுதிங்கிற அந்த என்டிஏ கூட்டணி வந்து இரநூத்தி எண்பத்தி எட்டுல நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் கிடைக்கும்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. அவர்களுக்கு மிக குறைந்த அளவு சொல்லக்கூடிய எண் வந்து நூத்தி பதினெட்டுன்னு.
ம்
நூத்தி பதினெட்டுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு இருக்கைகள், எழுபத்தஞ்சு சீட்டு வந்து டிஃபரன்ஸ் இருக்குது அந்த கருத்து வெவ்வேறு மக்கள் சொல்லுகின்ற போது.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாவிகாஸ் அகாடி கூட்டணிக்கு வந்து அதிகபட்சமாக நூத்தி ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் சொல்றாங்க. நூத்தி ஐம்பத்தி ஐந்து இடங்கள் வரை மகாவிகாஸ் கூட்டணி கிடைக்கும். குறைந்த அளவுன்னு சொல்லும் போது எண்பத்தஞ்சு வரைக்கும் போயிடுறாங்க. ஆக இதுலயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு இடங்கள் வந்து கேப் இருக்குது, இடை இடைவெளி இருக்கிறது.
ம் ம்
அதனால இந்த கருத்து கணிப்புகள் பொதுவாகவே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருப்பது என்பது உண்மை. அதுல இந்த பத்து கருத்து கணிப்புகள்ல ஒரு ஆறு கருத்து கணிப்புகள், அந்த ஆறுலையும் கூட ஒரு நான்கு கருத்து கணிப்புகள் bjp அதாவது என்டிஏ கூட்டணி பெருவாரியாக வென்றுவிடும் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
ம் ம்
இன்னும் ரெண்டு பேர் வந்து நெக் டு நெக், அது அதாவது அவங்க சொல்ற எண்ணிக்கையை நீங்க பார்த்தீங்கன்னா ஒருவர் சொல்றாரு நூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் maha yuti கூட்டணியும் என்டிஏ கூட்டணியும், நூற்றி இருபத்தாறுலேருந்து நூற்றி நாற்பத்தாறு வரைக்கும் மகா விகாஸ் அகாடி கூட்டணின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து மகா விகாஸ் கூட்டணி நூற்றி நாற்பத்தாறு எடுத்தாச்சுன்னா அவங்க தான் பெரும்பான்மை. அதே மாதிரி மகா யுத்தி என்கிற அந்த அணி நூற்றி முப்பத்தி ஏழு இடம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த மாதிரி நெக் டு நெக்காக தான் ரொம்ப அதிகமான பேர் சொல்கிறாங்க.
ம்
ஆனால் பொதுவாக தைனிக் பாஸ்கருங்கிற ஒரே ஒரு பத்திரிகை மட்டும் மிக தெளிவாக வந்து இது மகா விகாஸ் அகாடிக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்
நூற்றி முப்பத்தி ஐந்துலேருந்து நூற்றி ஐம்பது இடங்கள் வரைக்கும் வந்து மகா விகாஸ் அகாடி கிடைக்கும் என்றும், நூற்றி இருபத்தி ஐந்துலேருந்து நூற்றி நாற்பது இடங்கள் வரை வந்து மகா யுக்தி கிடைக்கும்னு.
ம்
இந்த தைனிக் பாஸ்கருங்கிற இந்த கருத்து கணிப்பு கடந்த கால கருத்து கணிப்புகளை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஓரளவு சரியாகவே வந்திருக்கிறது. ஆனால் பிற கருத்து கணிப்புகளை பொறுத்தவரையில் ஏன் கடந்த முறை ஜார்க்கண்ட் தேர்தலில் வந்து bjp பெரும்பான்மையாக வெற்றி பெறும், அதான் லேண்ட்ஸ்லைட் வெற்றின்னு கூட சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜார்க்கண்டில்.
ஓகே. ம் ம்
ஆனால் ரிசல்ட் வந்து நேர் எதிராக இருந்தது. இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் காங்கிரஸுக்கு காங்கிரஸும் bjp எட்ஜு டு எட்ஜு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
ஆனால் அது லேண்ட்ஸ்லைட் வெற்றியா bjp க்கு மாறிச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலு கருத்து கணிப்பு வந்து congress தோற்கும் bjp ரொம்ப லீடா இருக்கும் அப்படின்னு இது எக்ஸிட் போல்ல சொன்ன கருத்து கணிப்பு.
ம்
இதெல்லாம் ரிசல்ட் வந்து நேர் எதிராக இருந்தது. அதே மாதிரி தான் நம்முடைய மத்திய பிரதேச வந்து congress வெற்றும்னு சொன்னாங்க. மத்திய பிரதேச ராஜஸ்தான்ல பெரும்பான்மையாக நிச்சயமாக என்டிஏ தோற்றுவிடும்னு சொல்லிச்சு. இதெல்லாம் எக்ஸிட் போல்ல சொன்ன விஷயங்கள். ஆனால் வந்த உண்மையான ரிசல்ட்டு முடிவுங்கிறது வேறு மாதிரி இருந்தது.
ம்
இது நம்ம அதனால இது எந்த அளவுக்கு இந்த கருத்து கணிப்புகள் வந்து ஓட்டனுடைய பிரதிபலிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் நம்ப முடியல. ஆனால் மட்டும் தெளிவாக தெரிகிறது, கடந்த லோக்சபை தேர்தலில் இவர்கள் பெற்ற அந்த எண்ணிக்கை, அதாவது முப்பது லோக்சபை இருக்கைகளை வந்து mva கூட்டணி பெற்றது. அதன்படி பார்த்தால் அவர்கள் சற்றொப்ப நூத்தி எண்பது இடங்களை கைப்பற்ற வேண்டும் இல்லையா?
ம் ம் ஆமா.
ஒரு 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 லோக்சபை தொகுதிக்கு ஒரு ஆறு சட்டசபை தொகுதிகள் வைத்துக் கொண்டால் நூத்தி எண்பது தொகுதிகள்.
ஆறு.
அந்த அளவு இருக்காது. காரணம், அதற்கு பிறகு இந்த அரசானது அறிவித்த அறிவிப்புகள், குறிப்பாக அந்த லடுக்கி பேன் அப்படிங்கிற அந்த அறிவிப்புல வந்து பெரும்பாலாக அதாவது சிந்தே அவர்கள் பெரும்பான்மையாக ஆதரவாக இருக்கிற சில மாவட்டங்கள், கொங்கன் பகுதின்னு சொல்லக்கூடிய பகுதி, தானே பகுதி, பால்கர், ரேகாட் போன்ற பகுதிகள், அதே மாதிரி மும்பை போன்ற பகுதிகள், இதுல வந்து கடந்த முறை இருந்த நிலையிலிருந்து சற்று மாறுபாடாக இருக்கக்கூடும் நினைக்கிறது. ஆனால் அதிகமாக பார்க்கின்ற பொழுது mva கூட்டணியில் sharad pawar வந்து அதிகமான இடங்களை கைப்பற்றுவார். அதை பற்றி எந்த கருத்து கணிப்பிலையும் அதை தனியாக யாருமே சொல்லலை. அது சொல்லாமல் இருப்பதே அதுவே ஒரு இண்டிகேஷன் நமக்கு தெரியுது.
கண்டிப்பா. ம்
அதாவது எது நிச்சயமாக வெளிவரக்கூடிய ஒரு விடையாக இருக்குமோ அந்த விடையை பற்றி இந்த கருத்து கணிப்பாளர்கள் யாருமே எதுவுமே பேசல.
ம் ம்
அதே மாதிரி விதர்பா போன்ற பகுதிகள், இங்கே வந்து Congress இனுடைய செல்வாக்கு, இதை பற்றியும் எதுவும் பேசவில்லை. அப்படிங்கும்போது இந்த கருத்து கணிப்புகள் நாம் அப்படியே வந்து பத்து பேர்ல ஐந்து பேர் இதற்கு எம் maha yuti கூட்டணிக்கு ஆதரவாக தெரிவித்துட்டார்கள், எனவே maha yuti கூட்டணி தான் யுக்தி கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பது என்னால் நம்ப முடியவில்லை. காரணம், நம் சாதாரண மக்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் அனைவரும் சொல்லக்கூடிய கருத்து, மராத்தியர்களுக்கு இன்னும் அந்த சிவசேனையையும் என்சிபிங்கிற கட்சியை உடைத்தது அந்த கோபம் இன்னும் தீரவில்லை, எனவே அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைதான் இருப்பதாகத்தான் பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
ம் ம்
இந்த முறை தேர்தலிலே ஆளுங்கட்சியானது மிக கடுமையான பணத்தை செலவழித்த அவர்களுக்கு எந்த அளவுக்கு வாக்காக வரும் என்று நமக்கு தெரியாது. அதுபோல இன்னொன்று வந்து எம்என்எஸ் சொல்லக்கூடிய அந்த ராஜ் தாக்கரே வந்து தனியாக பல இடங்களில் போட்டியிடுகிறார். அவர் வந்து அவருடைய மகனை சிவசேனை சிந்தி அணி ஆதரிப்பதாக ஒரு கடிதமே நேற்று ஒரு புரளியாக மும்பையிலே பரப்பப்பட்டு, எனவே இந்த ரெண்டு கூட்டணியும் ஒன்றுதான் என்று மக்கள் எண்ணக்கூடியவர்களுக்கு அப்படிப்பட்ட குழப்பங்கள் கூட நடந்தது. இதையெல்லாம் மக்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது நாளை மறுநாள் நமக்கு தெளிவாக வெளிப்பட்டுவிடும்.
ம்
ஜார்க்கண்டை பொறுத்தவரையில் ஜார்க்கண்டில் இதுவரை வந்த கருத்து கணிப்புகள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, என்டிஏ வந்து லேண்ட்ஸ்லைடு விக்டரி அப்படின்னு கருத்துக்கள்.
ரைட் சார்.
ஆனால் அங்கு இருக்கக்கூடிய அங்கு சென்ற பார்வையாளர்கள், அங்கு சென்ற பல நண்பர்களை கேட்கின்ற பொழுது அவர்கள் பொதுவாக சொல்லக்கூடிய கருத்து, ஜார்க்கண்டில் வந்து ஜேஎம்எம் கூட்டணியானது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக தெரிகிறது என்றுதான் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் நம்முடைய விடை என்ன என்பதை கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இன்னொன்று என்ன அப்படின்னா, பட்னாவிஸ் ஒரு செய்தி சொல்லியிருக்காருன்னா, இந்த முறை மராத்திய மண்ணானது அதிக அளவில் வாக்களித்திருக்கிறது, அதிக அளவில் வாக்களித்திருப்பதால் அது எங்களுக்கு அது எங்களுக்கு அது வெற்றியின் குறியீடு அப்படின்னு சொல்றாரு.
ம் கண்டிப்பா
ஏன்னா கடந்த முறை படித்தவர்கள்,
அதான் சார் கேட்க வந்தேன். பொதுவா வாக்கு சதவீதம் அதிகரிக்குதுன்னா ஆளுங்கட்சிக்கு தானே எதிராக குவிய வாக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆனால் அவர் வந்து தலைகீழ சொல்றார். ஏன் மேனாள் துணை முதல்வர் வந்து devendra fadnavis வந்து அதிகமாக இந்த முறை வாக்குகள் செலுத்தப்பட்டிருப்பதால் அது எங்களுக்கு ஆதரவான நிலை அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்றாரு. அது பொதுவாகவே மக்கள் வந்து அதிகமான வாக்களித்தார்கள், அது ஆளுங்கட்சிக்கு எதிராகத்தான் என்பதுதான் நாம் வரலாற்றில் நாம் பார்க்கக்கூடிய செய்தி. ஆனால் அவர் சொல்வதற்கு காரணம் என்ன அப்படின்னா, மும்பை பகுதியில் குறிப்பாக அதிகமாக பணக்காரர்கள் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த மலபார்கள் பகுதி, அப்புறம் குஜராத்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய காட்கோபர் போன்ற பகுதிகள், இந்த குஜராத்திகளும் மேல்மட்ட மக்களும் மேல் வர்க்கத்தினரும் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல இந்த முறை அதிகமாக அங்கேயும் அதாவது மகாராஷ்டிராவுடைய ஆவரேஜ் என்னவோ அதை கடந்த முறை என்ன நடந்ததோ அதை விட அதிகமாகவே பதிவாயிருக்குது. அவர் அதை கருத்தில் கொண்டு அவர் சொல்லியிருக்கக்கூடும். ஆனால் அதுவே மராத்திய மாநிலம் முழுமைக்காக முழுமையும் அப்படித்தான் இருக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க சார், ஒரு முந்தைய கருத்து கணிப்புல ஒரு லேண்ட் சைடு இருக்கும், அது வந்து மாறி இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்துல எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அது ரிசல்ட் வேற மாதிரி இருந்திருக்கு. ஆனா இப்ப நாடாளுமன்ற தேர்தலை கூட அண்மையில பார்க்கும்போது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி ஐம்பது எல்லாம் பிம்பம் கிரியேட் பண்ணப்பட்டது. அடுத்து வந்து அது இருநூத்தி நாற்பது சுருங்குச்சு.
ம்
இப்போ வந்து இப்போ நெக் டு நெக் வந்து வைக்கிறதுனால, நம்பர்ஸ் வைக்கிறதுனால அவங்க வந்து என்ன நேரட்டிவ் செட் செய்ய பார்க்கலாம்னு நினைக்கிறீங்க?
அதாவது பொதுவாகவே வந்து மராத்திய மாநிலத்தினுடைய இந்த மகாராஷ்டிராவுடைய எலெக்ஷன்ல வந்து mva தான் முன்னணியில் இருந்தது அப்படிங்கிறது ஆளுங்கட்சிக்கு நன்றாகவே தெரியும். எனவே அதிலிருந்து மக்களுடைய மனநிலையை சற்று மாற்றுவதற்காக தொடர்ந்து இந்த மாதிரி maha yuti கூட்டணியானது திரும்பவும் ஆட்சி பிடிக்கும் சொன்ன முறையாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு அவர்கள் கூட்டங்களில் அவர்களுக்கு கிடைச்ச அந்த வரவேற்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு வந்து நான் பெரிய இண்டிகேஷனாக நான் கருதுறேன். அதாவது தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி வந்தார், அப்புறம் அமித்ஷா அவர்கள் வந்தார்கள், ஜட்டா ஜட்டா வந்தார், அப்புறம் அங்கிருந்து பாட்டைங்க காட்டைங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்தார்.
ம் ம்
இது எல்லாமே அந்த கூட்டங்களில் வந்து மக்களுடைய எழுச்சி மகாவிகாஸ் அகாடி கூட்டணிக்கு எப்படி இருந்ததோ அந்த மாதிரி அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் சொல்லுவோம் இல்லையா, மக்கள் வந்து தானாக வருகிற மக்கள், கூட்டி வரப்படுகிற மக்கள், அதுலேயே அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தெரியுது.
ம்
அதனுடைய விளைவோ என்னன்னு தெரியல. நம்முடைய பிரதம அமைச்சரும் கூட அதிகமாக மற்ற மாநிலங்களில் எப்படியெல்லாம் பிரச்சாரத்தை மிக அதிகமாக, குறிப்பாக கர்நாடகாவிலாம் அவர் ஒரு பதினேழு பதினெட்டு முறை சென்றார். வட மாநிலங்களில் இப்போ ஹரியானா போன்ற மாநிலங்களில் கூட அதிகமான இடங்களை சென்றார்.
ம்
ஜார்க்கண்டில் கூட போனார். ஆனால் மகாராஷ்டிராவில் வந்து அவர் மிக குறைவாகத்தான் அந்த பிரச்சாரங்கள் பண்ணியிருக்காரு. அமித்ஷாவும் அதே மாதிரி மணிப்பூரில் வந்து கலவரமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலைந்து பரப்புரை கூட்டங்களை வந்து ரத்து செய்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டார். குறிப்பாக அந்த பட்டங்கை காட்டங்கைக்கு வந்து uddhav thackeray வந்து ரொம்ப நேரடியாக இன்னொரு பதில் கொடுத்தாரு.
ரைட்
அதாவது லூட்டெங்கே பாட்டெங்கே அப்படின்னு சொல்லிட்டார். லூட்டெங்கன்னா நாம் வந்து மக்களிடம் வந்து கொள்ளையடிப்போம், கொள்ளையடிப்பதை வந்து முதலாளிக்கு நாம் பங்கிட்டு கொடுப்போம் அப்படிங்கிற பொருள் அது. லூட்டெங்கே ஒரு பாட்டெங்கே, இதைத்தான் அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது.
ஓகே.
அதுவும் மக்கள் மத்தியில் வந்து ஓரளவுக்கு போய் சேர்ந்து இருக்கிறது. இதில் ஒரே ஒரு இதுதான் வந்து இவர்களுடைய ஓட்டுக்கும் வாக்குக்கும் பணம், வாக்கு அளிக்காமல் இருப்பதற்கும் பணம் என்கின்ற அளவிலே செயல்பட்டிருக்கிறார்கள். இதை மக்கள் எப்படி எடுத்துக்கொண்டார்கள், அல்லது அந்த பணத்தை வாங்கி கொண்டு அவர்கள் மனநிலை என்னவாக இருந்ததோ அதுபடி வாக்களித்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் வந்து நம்முடைய தேர்தலினுடைய வாக்கு எண்ணிக்கையின் போது தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் பொதுவான மனநிலை வந்து mva கூட்டணி அதிகமான இடங்களை கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ரைட்.
எதுவாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா வந்து கடந்த முறை நூற்றி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றது. அந்த எண்ணிக்கை நிச்சயமாக இருக்கிறது. எனவே இது வந்து maha yuti கூட்டணி வெற்றி பெற்றாலும் கூட பாரதிய ஜனதாவுக்கு இது ஒரு பின்னடைவு தான். காரணம், கடந்த முறை நூற்றி ஐந்து இடங்களும் சிவசேனை வந்து ஒரு ஐம்பத்தி ஐந்து இடங்களும் இருந்தது.
ம்
Congress உக்கு ஒரு ஐம்பத்தி நான்கு இடங்கள், என்சிபிக்கு ஒரு நாற்பத்தி நான்கு இடங்கள் என்ற அந்த கணக்கை பார்க்கின்ற போது இந்த முறை நிச்சயமாக கடந்த தேர்தலை விட bjp குறைவாகவும், சிவசேனை அது எந்த அணியாக இருந்தாலும் சரி முந்தி கிடைத்ததை விட அதிகமாகவும், என்சிபி நிச்சயமாக முந்தி கிடைத்த அந்த நாற்பத்தி நான்கை விட அதிகமாகவும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கின்ற பொழுது அது ஓவராலாக வந்து மகாவிகாஸ் கூட்டணியுடைய வெற்றியாகத்தான் கருத முடியும். ஆனால் bjp என்ன செய்கிறது என்று பார்த்தால்தான் இந்த அமைச்சரவையானது இருபத்தி ஆறாம் தேதி அமைக்கப்பட்டாக வேண்டும், இருபத்தி ஐந்திலே அமைக்கப்பட்டாக வேண்டும். தனி பெரும்பான்மையாக ஒரே ஒரு கட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? bjp தான் அதிகமான இடங்களிலே போட்டியிடுகிறது.
ம்
எனவே அவர்கள் நூற்றி நாற்பத்தி ஒன்பது இடங்களில் ஒரு ஐம்பது விழுக்காடு கிடைச்சாலும் கூட அவங்களுக்கு எழுபத்தி ஐந்து இடங்கள், எழுபத்தைந்து இடங்களை பிற கட்சிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அது Congress ஆக இருந்தாலும் சரி, சிவசேனையாக இருந்தாலும் சரி, உத்தவ் தாக்கரேயாக இருந்தாலும் சரி, இல்லை என்சிபி sharad pawar ஆக இருந்தாலும் சரி, அந்த bjp யினுடைய அந்த எண்ணிக்கையை நெரும்பது நெருங்குவதற்கு வாய்ப்பில்லை. அவர்கள் bjp ஐம்பது விழுக்காடு கிடைத்தால் கூட அந்த நிலையில் bjp என்ன செய்யும் என்றால், நாங்கள் தான் சிங்கிள் மெஜாரிட்டி, தனி பெரும்பான்மை பெற்ற ஒரு கட்சி, எனவே எங்களுக்கு ஆட்சியை அமைக்க அவர்கள் நிச்சயமாக கோருவதற்கு வாய்ப்பு உண்டு.
ம்
இது மிகவும் திட்டமிட்டு செய்யப்பட்ட செயலாகத்தான் எனக்கு தெரிகிறது. ஏன்னா இந்த தேர்தல் வந்து இந்த தேதியிலே இந்த அமைச்சரவை அமைக்கப்பட்டாக வேண்டும் என்ற நிலையிலே மற்ற ஹரியானா மாநிலத்துக்கு அவர்கள் தேர்தல் வைத்த போதே இந்த மாநிலத்துக்கும் தேர்தல் வைத்திருக்க வேண்டும். இப்போது அதிகமாக பிற கட்சிகளோடு பேசுவதற்கோ அல்லது எது கூட்டணி என்று நிரூபிப்பதற்கோ இதற்கெல்லாம் நேரமே கிடையாது.
ம்
முடிவு வந்து இரண்டு நாளிலே அமைச்சரவை அமைக்க வேண்டும். அதற்கு முடிவு வந்த உடனே bjp நாங்கள் ஒரு தனி சிங்கிள் மெஜாரிட்டி, தனியாக இப்போ தனி பெரும்பான்மையான ஒரு கட்சியாக இருக்கிறோம், எனவே எங்களுக்கு வந்து அமைச்சரவையை அமைக்க அனுமதியுங்கள் என்று அவர்கள் கொடுத்தால் அதை ஆளுநரும் ஏற்றுக்கொள்வார். ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகு அவர்கள் ஒரு மாதமோ பதினஞ்சு நாளோ உங்களுடைய தனி பெரும்பான்மையை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று கட்டளையிட வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு சூழல் உருவாகினால் இந்த முறை தேர்தலிலே இந்த கட்சிகளை தாண்டி ஒரு பதினைந்திலிருந்து இருபது ரிபல் கேண்டிடேட் அல்லது சுயேட்சையாக போட்டியிடுகிற அவர்கள் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம் ஓகே.
அவர்கள் அனைவரையுமே bjp வந்து வாங்கி தன்னை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. ஆகவே இது வந்து ஒரு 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 திட்டமிட்டப்பட திட்டமிடப்பட்ட ஒரு தேர்தலாகத்தான் நான் இதை கருதுகிறேன். இருந்தாலும் அதையும் தாண்டி இந்த தேர்தலுடைய முடிவு வேறு விதமாக அமைந்தால் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய கைவந்த கலை. அதனால என்ன நடக்கும் என்பதை இன்னும் இரண்டு நாட்களில் நாம் நன்றாக அறிய முடியும்.
ம் கண்டிப்பாக சார். இப்போ ரிசல்ட் வந்து இன்னும் ரெண்டு நாளைக்கு வர இருக்கு. அதுக்குள்ள வந்துட்டு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றது அப்படிங்கிறது அது ஜென்ரலா கேட்கக்கூடிய கேள்விதான். ஆஹ் அப்படின்ற நெரேட்டிவ் செட் பண்றதுன்றது எந்த வகையான தாக்கத்தை கொடுக்கும், எது வந்து எதிர்பார்க்கறாங்க மக்களுக்கு இருந்து?
மக்களுடைய வாக்கு எப்படி எந்த வகையில் விழுந்தாலும் ஆட்சி அமைப்பதை தாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்பதில் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அது வந்து எந்தவித ஐயமும் இன்றி நமக்கு புரிகிறது.
ம் ம் ம்
ஃபட்னாவிஸினுடைய பேச்சை பார்க்கும்போது அப்படித்தான் இருக்கிறது. அவர் ஏற்கனவே நேற்றே ஆர்எஸ்எஸ் தலைமையகம் சென்று அவர்கள் எல்லாம் சந்தித்திருக்கிறார். எனவே அவர்களுடைய திட்டமே வேறு வகையாக இருக்கும். அதைத்தான் சொன்னேன் இல்லையா, தனி பெரும்பான்மையாக bjp ஆனது ஆட்சி அமைக்க கோரும் பட்சத்தில் ஆளுநர் வேறு வழி வேறு எந்த வழியுமின்றி அதை அனுமதி கொடுத்து நீங்கள் உங்களுடைய பெரும்பான்மையை பத்து நாட்களிலோ இருபது நாட்களிலோ அல்லது ஒரு மாதத்திலோ நீங்கள் நிரூபியுங்கள் என்று சொன்னால் அந்த இடைவெளியை bjp நன்றாக பயன்படுத்திக் கொள்ளும் என்பது கடந்த கோவா தேர்தலும் சரி, அருணாச்சல பிரதேசம் சரி, இன்னும் பிற மாநிலங்களில் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், ஒரு சீட்டை வைத்துக் கொண்டே அவர்கள் ஆட்சி பிடித்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்கும்போது ஜனநாயக மரபுகள் எவ்வாறு போற்றப்படுகின்றன, காப்பாற்றப்படுகின்றன என்பதை இருபத்தி மூன்றுக்கு அப்புறம் தான் நான் வந்து தெளிவாக அறிய முடியும்.
ம் ம்
ஆனால் bjp ஆனது நிச்சயமாக இந்த வேலையை செய்யும் என்று நம்புகிறேன்.
ரைட். நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க சார். உங்களுடைய தொடர் பயணத்திலையும் நான் இடைப்பட்ட காலத்துல எங்களுக்கு நேர்கள் வந்து தந்திருக்கீங்க. அதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சந்தோஷ், நன்றி.